ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களில் ஒரு பெருக்கம் இல்லாத நிலைமையில் நான் காணப்படுகிறேனே. இந்த நாளில் நான் ஒரு விசுவாசமற்ற சூழ்நிலை காணப்படுகிறேன். ஆண்டவரே, நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன்னு சொல்லியிருக்கீங்களே, ஆனால் இந்த நாளில் எனக்கு எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி போயிருக்கீங்களா? பயந்து போயிருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, இந்த நாளில் நீ எதை விரும்பி என் சமூகத்தில் கேட்கிறாயோ அதை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். எதையெல்லாம் என் சமூகத்தில் வைத்திருக்கிறாயோ அதை சுதந்திரிக்கிற நாளுக்குள்ளாய் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தின் நடுப்பகுதி. உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அப்போ நீங்கள் விசுவாசித்து இந்த நாளில் எதையெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கீங்களோ அத்தனை காரியங்களையும் தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு செயல்படுத்த போகிறார். நீங்கள் விரும்புகிறதை இந்த நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அதனால தான் பார்க்குறோம், உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனைகளை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாட்கள் உங்களுடைய ஆலோசனைகளை அவர் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறபடியினாலே இந்த நாட்களை நீங்கள் விரும்புகிறபடி உங்களுடைய காரியத்தை அவர் வாய்க்க பண்ண போகிறார். எதையெல்லாம் விரும்பி வருடக்கணக்காய் தேவனுடைய சமூகத்தில் வைத்து ஜெபித்து கொண்டு இருக்கீங்களோ அத்தனை காரியத்தையும் தேவன் செயல்படுத்த போகிறார். ஏன் கலங்குறீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஆண்டவர் நோடு கூட தானே இருக்கிறோம். இங்கே பார்க்கிறோம், தன்னுடைய மகளுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அவள் கெஞ்சி கொண்டு இருக்கிறாள். ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த நாளில் என்ன செய்ய முடியும் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அப்போ அவர் சீடர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க, இவர் நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கா, இவளுக்கு ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னால் கூட அவர் அவளை விட்டு பின்வாங்கி போகவே இல்லை. அவ இறுக பற்றி பிடித்து கொண்டபடியினாலே அவரை பார்த்து சொல்கிறார், ஸ்திரியே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடியே உனக்காக கிடவது என்கிறார். இந்த நாளிலும் உன்னுடைய விசுவாசத்தை அவர் வர்த்திக்க பண்ணும்படியாக, உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படியாக, உன் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே ஒரு செழிப்பை கொடுக்கும்படியாக, குறைவுகள் அனைத்து நிறைவாக்கப்படும்படியாக, உன் பிரச்சனைகளிலிருந்து வியாதியிலிருந்து இந்த நாட்களிலே சத்துருடைய கிரியையிலிருந்து முற்றிலுமாய் விடுவிக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஏன் கலங்குறீங்க? பயப்படாதீங்க. ஏன்னா அவர் உன்னோடு கூட இருக்கிறாரு. நீங்க விடாம அவரை பின்னாடி பிடிச்சிக்கிட்டே போறதுனால அவர் உங்களை கைவிட்டு விடுவாரா? நிச்சயமா விட மாட்டாரு. நீங்க விரும்புகிறதை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள போறீங்க. வருடக்கணக்காய் நீங்க கேட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிற காரியத்திற்கு இன்றைக்கு நீங்க பதிலை பெற்றுக்கொள்ள போறீங்க. சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க.
தேவனுடைய கரம் இந்த நாளில் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறது. உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்வாரு, உன்னுடைய விசுவாசத்தை நான் வர்த்திக்க பண்ணும்படியாக நீ விரும்புகிறபடி உன் காரியத்தை நான் செய்து உன்னை கனப்படுத்துவேன் என்று சொல்லி கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளில் உம்முடைய கரம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஆளுகை செய்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களையெல்லாம் விரும்பி உம்முடைய சமூகத்தில் கேட்கிறார்களோ அத்தனை காரியத்தையும் செய்து அவர்களை கனப்படுத்துங்க. எங்களுடைய கரத்துல ஒன்றும் இல்லப்பா, உங்க கரத்தின் கிரியையிலிருந்து எல்லாம் வெளிப்படட்டும். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்க என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அவர்களோடு கூட இருந்து நீர் வழி நடத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.